ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஷீரடியிலிருந்து நேரடியாக வந்துள்ளேன். நிச்சயம் பலிக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆம் செல்லமே, இந்த அழகான காலை பொழுதிலே உனக்கான நல்ல நாட்கள் துவங்கியது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இனி நீ எங்கேயும் எதுக்காகவும் காத்திருக்காமல் நானே உன் வேலையை முடித்து கொடுக்க களம் இறங்கிப் போகிறேன். உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்க நானும் உன் மனக்கவலைகள் எல்லாவற்றையும் அழைத்து அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை உன் சாயப்பா அமைத்து தரப்போகிறேன். வரும் காலங்கள் எல்லாம் உன் கை ஓங்கி இருப்பதற்காகவே இன்று உன்னை எனக்கு விளக்கேற்றச் சொன்னேன். உன் மனதில் அசரீரியாக கேட்டால் அது நானே, உன் சாயப்பாவே தான். இந்த பதிவை முழுவதுமாக கேட்பதும் விளக்கேற்று நிச்சயம் ஒரு நல்ல செய்தி வரும். நீயே ஆச்சரியப்படுவாய். என்னை நீ நிச்சயம் உணர்வாய். அந்த தருணத்தில் எப்போது நீதான் நான் சொல்வதையெல்லாம் கேட்கத் தொடங்குகிறாயோ அப்போதே உன் சாயப்பா உன் ஆசையை நிறைவேற்ற தொடங்கிவிட்டேன். நீ தேடிச் சென்ற விஷயம் தானாகவே உன்னை தேடி வரும் பார். கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அவற்றை எல்லாம் உன் கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதைக்கு கூட்டிவிட்டு செல்வேன். என் மீது சந்தேகப்படாதே, என்னை முழுவதுமாக நம்பு. ஆம் செல்லமே, நீ என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதே போல்தான் உன்னை விட்டு உன் மேல் அன்பு வைத்திருக்கிற நானும் நிச்சயமாக விலக மாட்டேன். எப்போதுமே எதையோ இழந்தது போல கவலை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகையோடு பூத்த முகமாக இருந்து பார். என்னதான் வெளியே நீ சிரித்து கொண்டிருந்தாலும் உன்னுடைய மனதுக்குள்ளே கவலையை வைத்துக்கொண்டு நீ புழுங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது எனக்கு நன்றாக தெரியும். இத்தனை நாளும் நீ மனது வருத்தப்பட்டு பார்க்க முடியாமத்தான் இப்போ உன் கவலைகளுக்கெல்லாம் உன் சாயப்பா முடிவு கட்டப் போகிறேன். உன்னுடைய பல நாள் சோகம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். உன் மிகப்பெரிய ஆசைகளும் கனவுகளும் எல்லாம் நனவாக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, கூடிய சீக்கிரமே நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உனக்கான செல்வம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. மனதில் மகிழ்ச்சி பெருகும் நேரம் வந்துவிட்டது. உள்ளம் நிறைந்த பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை நீ தாண்டி வந்துவிட்டாய் என் செல்லமே. உன் கால்கள் பதம் பார்த்து ஒரு வழியையும் வழியையும் காட்டிவிட்டது தானே. இனி உன் பாதையை பார், நேர் வழியாகத்தான் இருக்கும், அழகான பாதையாக இருக்கும். ஆம், சுற்று பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். புயலோ புழுதியோ நிச்சயமாக இருக்காது. அன்றாட பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே இருக்குமான் என் செல்லமே. உன் சாயப்பா இன்னொன்று சொல்லட்டுமா?
நீ இப்பொழுது கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வேதனைகளை மற்றவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்வதனால்தான். நீ பகிர்ந்து கொள்வதால் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைப்பாய். ஆனால் நிச்சயமாக இருக்காது. அதில்தான் கவனமாக இருக்க வேண்டும். அதை அவர்கள் இன்னொருவர்களிடம் பகிர்ந்து வேடிக்கை பார்க்க கூட நேரிடும். அழ வைக்காமல் பார்த்து கொள்ள ஓர் உறவு கிடைத்து என்று கற்பனையில் மிதப்பாய். ஆனால் கண்ணீரை துடைத்து விடுவதற்கும் கூட அந்த கைகள் உனக்கு உதவியாக இருப்பதில்லை. நீ அன்பை வாரி வழங்குவதில் கொடை வள்ளலாக இருப்பாய். ஆனால் அதை நீ எதிர்பார்க்கும் போது மாறுதலாக எதிர்பதமாகத்தான் இருக்கும். விலகி போனவர்கள் திரும்பி வருவார்கள், திருந்தி வருவாங்கன்னு மட்டும் யோசிக்காதே. அவங்க உன்னை மறந்து கூட போயிருக்கலாம். விட்டு கொடு, மன்னித்து விடு, மனம் விட்டு பேசு. அன்பு, பாசம், பரிவு எல்லாமே தானாகவே பெருகும். ஆனால் கஷ்டப்படுத்துகிறவங்களை கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்த வேதனை தான் மிஞ்சும். எதிர்பார்த்தால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கண் உன்னோடது, அது அழும்போது துடைக்கும் கைகளும் உன்னுடையது தான். கண்ணீரோ எவரோ கொடுப்பது அல்ல. உன் சாயப்பா சொல்றதை நன்றாக கேட்டுக்கோ. வாழ்க்கையில் யாரையும் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு எதான் எதையும் பகிர வேண்டும். விளக்கம் கொடுத்தாலும் உன்னை புரியாதவர்கள் என்றால் அந்த இடத்தில் விட்டு விலகிவிடு. அவர்களை விட்டு தூர வந்து விடு. விலகி போனவர்களை கிட்ட விளக்கத்தை கேட்டு திரும்ப சேர்ந்து விட வேண்டாம். வாழ்வது வாழப்போவது எப்படி என்று நன்றாக தீர்மானித்து செயல்படு என் செல்லமே. அப்படி இருந்தால் உன்னுடைய கஷ்டமான காலத்தை நீ கடந்து வந்து விடுவாய். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். புது வாழ்க்கையை தர உன் சாயப்பா இதோ நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் என்பதை அனுபவித்து அனுபவித்து வெற்றிகரமாக நீ வெளியே வந்து விட்டாய் என் செல்லமே. இனி உனக்கு எல்லாம் நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க்கையில் எனக்கென்று எதுவுமே இல்லை, எதுவுமே கிடையாதா? எனது கனவுகள் ஆசைகள் எப்போது சாயப்பா நிறைவேற்றும், எப்பொழுது அதையெல்லாம் நிறைவேற்றுவார்கள், நிறைவேற்றி வைப்பீர்கள் என்று என்னிடம் நீ மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். மேலும் எல்லோரும் நன்றாக இருக்கும்போது எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் கெட்டதாக நடக்கிறது, என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாதா என என்னை பார்த்து நீ என் செல்லப்பிள்ளை கேட்கும் அளவிற்கு கர்மா என் பிள்ளையை வாட்டி வதைத்து விட்டதே என நான் தவிக்கிறேன். செல்லமே, கவலைப்படாதே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நிச்சயமான வெற்றி நிச்சயம். எனக்கு நீ உனக்கு நானுமாய் இருக்கும்போது எந்த சக்தியாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எனவே மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே, பொறுமையாக இரு. இதோ உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன்.
கஷ்டப்பட்டு சேர்த்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விட்டதை என்று மட்டும் கவலைப்படாதே. இனி வரும் காலங்களில் நீ அளவில்லாத மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இதோ உன்னை ஏளனமாக பேசியவர்கள், தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் அன்பான உறவை இழந்து விட்டோமே என நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்து வாழப்போகிறாய். ஆகவே விடையில்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்விலும் நிச்சயமாக உண்டு. வாழ்க்கையை வெறுக்க 100 காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நாளை எல்லாம் மாறிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். உனக்கு எது தேவையோ அதை உன் சாயப்பா நிச்சயமாக செய்து தருவேன், கண்டிப்பாக செய்து தருவேன். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இனி உனக்கு எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. இதுவும் கடந்து போகும். நல்லதை மட்டும் நினை, நல்லது உனக்கு நிச்சயமாக நடக்கும். எந்த நிமிடம் என்னை நீ அழைத்தாலும் அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேன். ஆம் செல்லமே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே. உன் கவலைகளை மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் அல்லவா? எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டிருக்கிறாய்? ஆம் செல்லமே, உன் கண் முன்னே தான் நான் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். என் கண் பார்வையிலே தான் என் செல்ல பிள்ளை நீ இருக்கிறாய். ஆம், என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் இருக்காது. ஆகவே உனக்கு நல்லது எது கெட்டது என்று அனைத்தும் நான் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கிறேன். இது ஆகவே உனக்கானது எல்லாம் இந்த பொழுது நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது அல்லவா? நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக சீரடியிலிருந்து உன் சாயப்பா நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.